வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி நம்ம சொன்ன மாதிரி நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. பி போர்டு நமக்கு ஏழுக்கு ஒன்று தான் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் வந்துருச்சு சூப்பராக. அதே மாதிரி ஒன்பது நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். ஒன்பது நம்பர் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி சி போர்ட்லேயும் ஒன்பதாம் நம்பர் வந்துச்சு. அதாவது பத்தொம்போது அப்படிங்கிற நம்பர் நமக்கு ஒரு டேரெக்டான வின்னிங். நம்ம நேற்று கொடுத்தது அப்படி தான் கொடுத்தோம். நேற்று யாராவது இருந்தால் பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஒன்று ஒன்றாம் நம்பர் வந்து பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனாலனா கண்டிப்பாக வந்து ஏழு நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் தான் வரும். அதுக்காக தான் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி ஆடிருந்தாங்க, ஒரு செம்ம வின்னிங். ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த மாதம் பூராம ஆட்டம் எப்படின்னா ஜீரோ ஒன்று ஏழு ரெண்டு நாலு, இதுதான் ரொம்ப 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 ஸ்பெஷலான ஆட்டம். இது இந்த மூணு நம்பருமே பேஸை வச்சு ஒரு நம்பர் வந்துச்சுன்னா தொடர்ந்து இந்த மூணு நம்பருமே வச்சுக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கும், வராமல் போகவே போகாது. சரிங்களா? இதுதான் இந்த மாதத்தினுடைய ஒரு ஹைலைட். அதாவது ஜீரோ வந்துச்சுன்னா ஒன்றாம் நம்பர் வரும், ஒன்றாம் நம்பர் வந்தால் ஏழாம் நம்பர் வரும், ஏழாம் நம்பர் வந்தால் நாலு நம்பர் ரெண்டாம் நம்பர் வரும், ரெண்டாம் நம்பர் வந்தால் நாலு நம்பர் வரும், ஏழாம் நம்பர் வந்தால் நாலு நம்பர் மேக்ஸிமம் வந்துடும். இதுதான் வந்து ஆட்டம். இது தொடர்ந்து இப்படியே வந்துக்கிட்டு இருந்தனால தான் நம்ம ஏழு வந்து ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிருந்தாங்க. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கான ஆட்டம் வந்து பெண்டிங் நம்பர்லேருந்து கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி கிடச்சிது. பட் இருந்தாலும் நமக்கு ஆல் போர்டில் தான் எதிர்பார்த்தோம். ஆனால் ஒன்றாம் நம்பர் வந்து சி போர்டில் வந்துச்சு. சி போர்டில் வந்து நமக்கு ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம ஏ போர்டில் கொஞ்சம் எதிர்பார்த்தோம். ஆனால் ஆல் போர்ட்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் நமக்கு ஒன்றாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் ரெண்டுமே நமக்கு அருமையான வின்னிங் தான். சரிங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள். சரிங்களா? ஃபிஃப்டி ஃபிஃப்டி போன வாரம் நமக்கு என்ன ஆடினாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். டபுள்ஸ் ஆடினாங்க எட்நூற்றி எண்பத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டு. சரிங்களா? எட்நூற்றி இருபத்தி ரெண்டு இதுதான் ஆடினாங்க. எட்நூற்றி இருபத்தி ரெண்டு தான் போன வாரம் ஆடினாங்க. இந்த எட்நூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து நம்ம என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முதல் வாரம் நமக்கு வந்து வந்து ஐநூற்றி பதினேழுன்னு ஒரு நம்பர் ஆடிருந்தாங்க இல்லையா? இதோட ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட வந்து மூணாவது ரிசல்ட் இருக்குது. சரிங்களா? இந்த மாதத்தில் வந்து நமக்கு இந்த மாதத்தில் வந்து நாலு ரிசல்ட்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டியில். சரிங்களா? அதில் வந்து நமக்கு இப்போ ரெண்டு ரிசல்ட்டு போயிடுச்சு. மூணு ரிசல்ட் நினைக்கிறேன். இருங்க, ஒன்று ரெண்டு மூணு மூணு ரிசல்ட்டு தான் வந்திருக்கு. சரிங்களா? ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் மூணு ரிசல்ட்டு. நமக்கு இன்னும் நாலாவது ரிசல்ட் வரணுமா? இல்லை, நாலாவது ரிசல்ட் இல்லை. அதுக்கு பதிலாக நமக்கு க இது வந்துட்டு விஷு பம்பர் வந்துருச்சு. அப்போ இந்த மாதம் வந்து நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி மூணே மூணு ரிசல்ட்டு மட்டும்தான். சரிங்களா? அப்போ மூணு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு என்ன வைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான வின்னிங் வரும், வரக்கான வாய்ப்பு இருக்குது. நமக்கு வந்து நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு என்ன நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பி போர்டு என்ன நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும். ஒன்றாம் நம்பருக்கு என்ன நம்பர் வைக்க போகிறாங்க, அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு என்ன நம்பர் வைக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? எனக்கு ஏ போர்டு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனாலனா ஏழாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா ஏழ்நூற்றி பதினாலு அப்படின்னு வரணும். ஏற்கனவே வந்து நமக்கு இங்கே இருக்குது இல்லையா, நூற்றி நாற்பத்தி நூற்றி எழுபத்தி நாலு, அதாவது ஏழ்நூற்றி பதினாலு தான் நமக்கு இங்கே இருக்குது. அதே நம்பரை மாற்றி வச்சுக்கிறாங்க, நாலு ஏழு ஒன்றுன்னு மாற்றி வச்சுக்கிறாங்க. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அப்படியே ஆல்டர்னேட் பண்ணி ஏழாம் நம்பர் இங்கே வைக்கிறதுனால ஏழ்நூற்றி பதினாலுங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே வந்து ஒன்று அதாவது ஒன்று ஏழு நாலு இதே நம்பரை அப்படியே திரும்ப நமக்கு வச்சாங்க ஒரு டைம், ஞாபகம் இருக்கா? அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா? அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி மறுபடியும் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இங்கேயே அடிக்கிறாங்க. சரிங்களா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா இதே மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி மறுபடியும் ஏ நம் ஏ போர்டில் வந்து ஒரு ஏழாம் நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா ஏழ்நூற்றி பதினாலு அதே மெத்தடை ஃபாலோ ஆகி மறுபடியும் வந்துடும். இப்போ தொடர்ந்து நமக்கு எங்கெங்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஒன்று அதே மாதிரி இங்கே வந்து ரெண்டு, சரிங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல வந்து மூணு, அதே மாதிரி இந்த இடத்துல வந்து நாலு, அதே மாதிரி இங்கே வந்து அஞ்சு. இப்போ அஞ்சு டைம் வந்து நமக்கு இந்த நானூற்றி பதினேழு, நூற்றி ப எழுபத்தி நாலு, ஏழ்நூற்றி பதினாலு இந்த மூணு நம்பர் ஒரே மாதிரி, அதாவது நானூற்றி பதினாலு, பதினேழு, நூற்றி எழுபத்தி நாலு, அதே மாதிரி ஏழ்நூற்றி பதினாலு இந்த மூணு நம்பரையுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்னா வேறு வேறு மாடலில் வேறு வேறு லொக்கேஷனில் அடிச்சிருக்கிறாங்க. இது மூணுமே ஒரே சேம் நம்பர் தான். அதே சேம் நம்பரை தான் இப்போ மறுபடியும் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏ போர்டில் வச்சு நம்ம ப்ளே பண்ண போகிறோம். சரிங்களா? இதே ஏ போர்டில் நமக்கு ப்ளே ஆகுது. ஏ போர்டில் ப்ளே ஆச்சுனாக்கா ஏழ்நூற்றி பதினாலு அப்படிங்கிற அந்த சேம் நம்பர் தான் வரணும். அப்போ எழுநூற்றி பதினாலு எங்கே பார்த்தாலும் நமக்கு எழுநூற்றி பதினாலு தான் இருக்குது. நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களை கண்டுபிடிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. எங்கே பார்த்தாலும் இங்கே பார்த்தீங்கன்னா ஏழு எழுநூற்றி பதினாலுங்கிற நம்பர் இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இந்த இடத்துலையும் இருக்குது, இந்த இடத்துலையும் இருக்குது, அதே மாதிரி இந்த இடத்துலையும் இருக்குது எழுநூற்றி பதினாலு. நிறைய இடத்துல நீங்கள் எழுநூற்றி பதினாலு தேடும் தொடர்ந்து பார்த்துட்டே வரலாம். நிறைய இடத்துல இருக்குது எழுநூற்றி நாலு. அதை கணக்கு பண்ணி தான் மறுபடியும் இந்த இதே எழுநூற்றி நாலை கொடுத்துடலாம், எழுநூற்றி பதினஞ்சு. அதே மாதிரி இங்கே வந்து பாருங்கள், அதே மாதிரி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று. எதை தான் தொடர்ந்து இந்த நம்பர் அதிகமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நம்மளும் நாளைக்கு ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வச்சு எழுநூற்றி பதினாலுங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக வரணும். நம்ம கணக்குலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது ஏழாம் நம்பர் தான். ஏன் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா ஏழாம் நம்பர் நாளைக்கு வந்தே ஆகணும். அதுதான் என்னுடைய கணக்கு. ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஏங்க ஏழாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா ஏழாம் நம்பர் வந்து நமக்கு எப்போ வந்தது? நிர்மல் கம்பெனியில் பதினாலாம் தேதி வந்துச்சு. அதுக்கப்புறம் ஏழாம் நம்பர் வரல, இப்போ வருது. இப்போ வந்துச்சுனாக்கா ஏழ்நூற்றி பதினாலு அப்படிங்கிற நம்பர் வரும். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ஏழு இல்லையா? ஐநூற்றி முப்பத்தி ஏழு ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் இருக்குது. அதே பேட்டர்னை ஃபாலோ பண்ணி மறுபடியும் ஆடுவாங்க. இந்த ரெண்டு ரெண்டுலேயுமே நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அஞ்சு ஏழாம் நம்பர் இல்லையா? அதை தான் எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ. ஜீரோ வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இந்த இடத்துல ஜீரோ என்னங்க திடீர்னு ஜீரோ கொடுத்தீங்க, ஜீரோ தூக்கி கொடுக்குறீங்க அப்படின்னா ஜீரோவும் பெண்டிங் நம்பர் தான். எதனால் ஜீரோ வருது அப்படின்னா இங்கே ஒரு நம்பர் பாருங்கள், நமக்கு அந்த நம்பரை பேஸை வச்சு ஆடுறதுக்கான முழு சாத்தியக்கூறுகளும் இருக்குங்கிறது நமக்கு தெளிவாக தெரிஞ்சதுனால தான் இந்த நம்பர் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாம் நம்பர் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? வந்துச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஜீரோக்கான வாய்ப்பு. ஜீரோ பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்பவுமே பெண்டிங் நம்பர். அந்த பெண்டிங் நம்பரை பேஸை வச்சு ஆடுவாங்க அப்படின்னு நம்பிக்கையோடு நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரோ ஜீரோ வந்துச்சுன்னா ஏழு அல்லது ஜீரோங்கிற ரெண்டு நம்பருமே ஏ போர்டுக்கான வாய்ப்பாக இருக்கும். பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். எதனால் அஞ்சாம் நம்பர்னால் ஒன்றுக்கு அஞ்சு அப்படின்னு தான் வரணும். ஒன்றாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் அஞ்சாம் நம்பர் வந்துடணும். அப்படி அஞ்சாம் நம்பர் வந்துச்சுனாக்கா இங்கேயும் அதே எழுநூற்றி பதினாலு தான். வேறு ஒரு பெரிய மேட்ரும் கிடையாது. என்னங்க திரும்ப அதே மாதிரி கொடுக்குறீங்களே அப்படின்னா அதே தான் வருது. நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ணலை. ஏ போர்டு வந்து ஏழு அல்லது ஜீரோ. அதே மாதிரி தான் பி போர்டு.
பி போர்டு வந்து நமக்கு என்ன வருதுன்னா மேலே வந்து ஏழாம் நம்பர் வருது, கீழே ஒன்றாம் நம்பர் வருது. சரிங்களா? அப்போ ஏழு வந்தாச்சு, ஒன்றாம் நம்பர் வந்தாச்சு. அப்போ அஞ்சுன்னு வைக்கலாமா? அப்போ எழுநூற்றி பதினஞ்சுன்னு வைக்கலாம். எழுநூற்றி பதினஞ்சு நம்ம ஏற்கனவே காமிச்சிருக்கிறோம். எத்தனை இடத்துல எழுநூற்றி பதினஞ்சு இருக்குது? எழுநூற்றி பதினஞ்சு, அதே மாதிரி எழுநூற்றி பதினஞ்சு அப்படின்னு நிறைய இடத்துல எழுநூற்றி பதினஞ்சு இருக்குது. சரிங்களா? எழுநூற்றி பதினஞ்சு இருக்குது. அதே மாதிரி எழுநூற்றி பதினாலு இருக்குது. இந்த ரெண்டு பேட்டர்னையும் கலந்த மாதிரி தான் நாளைக்கு ஆடுவாங்க. அப்படி பார்த்தாக்கா நமக்கு என்ன வரும்னா நாளைக்கு பி போர்டில் நாலாம் நம்பர் வரணும். நான் பி போர்டில் நாலாம் நம்பர் வந்தால் என்ன வரும்? அதே மாதிரி எழுநூற்றி பதினாலு எழுநூற்றி பதினஞ்சு ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகுது. அப்போ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு அந்த எழுநூற்றி பதினாலு எழுநூற்றி பதினஞ்சுங்கிற நம்பர் திரும்ப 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 நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது. வேறு எந்த பக்கம் திருப்பினாலும், இங்கே எந்த பக்கம் திரும்பினாலும் அந்த எழுநூற்றி பதினாலு எழுநூற்றி பதினஞ்சுங்கிற நம்பர் தொடர்ச்சியாக நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா கண்டிப்பாக நமக்கு எழுநூற்றி பதினாலு இந்த பக்கம் நீங்கள் வச்சு ஏழாம் நம்பர் திருப்பினாலும் எழுநூற்றி பதினாலுன்னு போயிடும். அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு அஞ்சாம் நம்பர் வச்சா ஐநூற்றி எழுநூற்றி பதினஞ்சு அல்லது எழுநூற்றி பதினாலு. ஓகேங்களா? புரியுதா நான் சொல்கிறது? எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு அந்த ஏழாம் நம்பரை பேஸாக வச்சு மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டே இருக்க தவிர வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் எப்படி பேட்டர்னில் திருப்பினாலும் அந்த ஏழாம் நம்பருக்கு சாத்தியமான நம்பர்கள் மட்டுமே கொடுத்துட்ருக்காங்க. அதுதான் இங்கே வந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? அதனால் நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பட்டிருக்கு. உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இது மாதிரி தான் வருது. சரிங்களா? உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அதாவது ஏ போர்டில் ஏழாம் நம்பர் வைக்கிறது மூலியமாக எழுநூற்றி பதினாலு அப்படிங்கிற நம்பர் ஒன்று சாத்தியம். அதே மாதிரி பி போர்டில் நாலாம் நம்பர் வைக்கிறது மூலியமாக அதே எழுநூற்றி பதினாலுங்கிறது பி போர்ட்லேயும் சாத்தியமான நம்பராக இருக்குது. அப்படி இல்லை நீங்கள் எழுநூற்றி பதினாலு தான் வைக்கணுமா, இல்லை எழுநூற்றி பதினஞ்சு வைப்பாங்க அப்படின்னா எழுநூற்றி பதினஞ்சு நிறைய பேட்டர்ன் இருக்குது. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதினஞ்சு நிறைய நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் எழுநூற்றி பதினஞ்சுன்னு வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரியாக இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். மூணாம் நம்பருக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் மூணாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஒன்பதுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஹெவியான நம்பர். அது கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. சரிங்களா? ஒன்பதாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அப்படி விழுந்துச்சுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு கணக்கில் வருதுன்னு, உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். வரும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறாம் நம்பர். எதனால் ஆறாம் நம்பர் எதிர்பார்க்குறோன்னா அதாவது வந்து ஐநூற்றி பதினாறு, அதே மாதிரி ஐநூற்றி பதிமூணு, இந்த ரெண்டு நம்பரும் எதிர்பார்க்குறோம். இதுவும் நமக்கு பேட்டர்னில் இருக்கிற நம்பர் தான். நீங்கள் இங்கேருந்து பாருங்கள், இங்கேருந்து பார்த்தா ஐநூற்றி பதிமூணு ஐநூற்றி பதினாறு ஏற்கனவே இருக்குது. ஏற்கனவே ஐநூற்றி பதினேழுன்னு ஒரு நம்பர் வந்தாச்சு. சரிங்களா? ஐநூற்றி பத்து வந்தாச்சு. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு நம்பருக்கு கனெக்ட் இருக்குங்க. நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம சொல்லும் போது உங்களுக்கு புரியாது. நம்ம க கையை வச்சு காமிக்கிற வரைக்கும் உங்களுக்கு தெரியவே தெரியாது அந்த நம்பர் அங்கே இருக்குது அப்படின்னு. சரிங்களா? அது மாதிரி தான் இதுவும் சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஏழ்நூ ஐநூற்றி பதிமூணாக இருக்கணும், இல்லைனா ஐநூற்றி பதினாறாக இருக்கணும். சரிங்களா? அது மாதிரி தான் இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் ஏழ்நூற்றி பதினாலு எழுநூற்றி பதினஞ்சு, அதே மாதிரி ஏழ்நூற்றி பதினாலு ஜீரோ பதினாலு இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. இதில் ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, இருந்தால் எடுத்துக்கோங்க. ஏங்க ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னா ரெண்டாம் நம்பருக்கான சில நிறைய விஷயங்கள் இருக்குது இதில். ரெண்டாம் நம்பர் வர்றக்கு எங்கெங்கே வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்கிறேன். ஏற்கனவே ரொம்ப டைம் ஆகிட்டு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பருக்கான சாத்தியமும் இருக்குது நிறையாவே. ட்ரை பண்ணி பாருங்கள்.